திருச்சிற்றம்பலம். உயிர்களுக்கு அனுபவத்தை தரக்கூடிய அனுபூதி நூல்கள் நான்கு. வேதத்தினுடைய முடிவாக விளங்கக்கூடிய உபநிடனங்கள், திருமந்திரம், திருவாசகம், சிவஞான போதம். இந்த நான்கு நூல்களுடைய ஒட்டுமொத்த பலச்சாறாக விளங்கக்கூடிய உன்னதமான ஈடு இணையில்லாத ஒப்பற்ற நூல்தான் ஔவையார் அருளிய விநாயகர் அகவல். இந்த விநாயகர் அகவல் ஒரு தோத்திர நூலாகவும் சாத்திர நூலாகவும் அனுபூதி நூலாகவும் விளங்கக்கூடியது. சைவ சமயத்தில் சொல்லப்பட வேண்டிய அனைத்து தத்துவ தாத்பரியங்களையும் எழுபத்தி ரெண்டு அடிகளில் ஔவையார் அமைத்திருக்கிறார்கள். இந்த நூலை எழுபத்தி ரெண்டு அடிகளில் அமைப்பதனுடைய நோக்கம் என்னவெனில், இறைவன் எங்கிருக்கிறான் எனில் மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னா என்று சொல்லப்படக்கூடிய ஆறு சக்கரங்களையும் தாண்டி ஏழாவது சக்கரமாக விளங்கக்கூடிய சகசிராரம் என்று சொல்லப்படக்கூடிய துவாத சாந்த பெருவெளியிலே ஆயிரத்தெட்டு இதழ்கள் கொண்ட தாமரையின் நடுவிலே அமைந்திருக்கக்கூடிய இறைவனுடைய ஈடு இணையில்லாத ஒப்பற்ற இரண்டு திருவடிகளை பற்றி நின்று அருளிய நூல் இந்த விநாயகர் அகவல். அதாவது ஏழு படிநிலைகளை தாண்டி இருக்கக்கூடிய இறைவனுடைய இரண்டு திருவடிகளை பற்றி அருளியதனால் இது எழுபத்தி இரண்டு அடிகளை உடையதாக அமைந்துள்ளது. திருச்சிற்றம்பலம்.